பெங்களூரில் இந்த பக்கோடா, வேர்க்கடலை பக்கோடா வாங்கி சாப்பிட்ருக்கேன் நிறைய. எங்கள் அப்பா வாங்கி தருவார். அதனால் அது ஞாபகம் வந்துட்டு சரி வேர்க்கடலை பக்கோடா செய்யலான்னு இன்றைக்கி நான் வேர்க்கடலை பக்கோடா செஞ்சுருக்கேங்க. சூப்பராக இருக்குது. மொறு மொறுன்னு பக்கோடா மழைக்கு நல்ல ஒரு நாக்குக்கு ருசியாக இருந்தது. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நல்லா பேஞ்சிட்ருக்குதுங்க. ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்குது. சரி பாருங்கள், கடலை மாவு ஒரு கப்பு, அதாவது நான் ஒரு கப்புன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு ஒழிய ஒரு கப்பாகவே நீங்கள் நினச்சிக்கோங்க. நான் அப்படியே கொட்டிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு கலந்தாச்சு. எனக்கு எப்பவுமே கையில் போட்டால் தான் கரெக்டாக வரும். அதனால் நான் கையிலே சேர்த்துறேன். உப்பு இந்த அளவு, பெருங்காயத்தூள். அதுக்குள்ளே நான் எது எது கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். பெரிய வெங்காயம் மெலிஸ் மெலிசாக கட் பண்ணணும். இது வந்து பச்சை மிளகா பழுத்து போச்சு. இப்போ மழை வந்து வெளியே போக முடியாது. அதனால் நான் பழுத்து போன பச்சை மிளகாயே போடுறேன். கொஞ்சம் நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கணும். எங்கள் மருமக இப்படி கட் பண்ணிட்டாங்க. அதனால் பரவாயில்ல, நம்ம தானே சாப்பிட்றோம். ஆனால் நீள வாக்கில் கட் பண்ணால் பக்கோடாவுக்கு நல்லது. இப்போ கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இஞ்சி பாருங்கள், இஞ்சி பூண்டு தட்டி போட்டிருக்கேன். இதில் சோம்பும் பாருங்கள் தட்டி போட்டு இதை அப்படியே இதில் சேர்த்திடணும். சோம்பு இஞ்சி பூண்டு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் பக்கோடாக்கு. இப்போ கருவேப்பிலை சேர்த்திடலாம். கருவேப்பிலை நிறைய சேர்த்தணும். நான் வந்து அர்ஜென்ட்டாக ஒன்று செய்யணுங்கிறதுனால நான் ஃப்ரெஷ்ஷாக வாங்க முடியல. காலையில் தான் போய் வாங்கணும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போடணும். அதனால் பாருங்கள், வெங்காயம் சேர்த்திட்டேன். பச்சை மிளகாவும் இதோடு சேர்த்திடுறேன். பிறகு வேர்க்கடலைங்க அப்படியே தோலோடவே போடுறேன். ஓரளவு ஒரு 100 கிராம் 50 கிராம் வேர்க்கடலை நான் இப்போ சேர்த்திருக்கேன் இந்த மாவுக்கு. இப்போ எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தணும். ஒரு சூடான எண்ணெய் சேர்த்தலான்னு இருக்கேன். எப்போவுமே இந்த பக்கோடாக்கெல்லாம் சூடான எண்ணெய் சேர்த்துவாங்க. அவ்வளோதாங்க. மழைக்காக நான் இது சும்மா சாதாரணமாக இது செய்கிறேன். என் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பக்கோடா இன்றைக்கி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்கள பீட் பண்ண யாராலையும் முடியாது போல் இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் அப்படியே என்ன சொல்கிறதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. கடை ஸ்நாக்ஸ் மாதிரியே.
சுடர் கருணை பிரகாசம் சேனல் பண்ணிகிட்ருக்காங்க இல்லைங்களா, அவங்கள தான் நான் சொல்கிறேன். சூப்பராக அந்த பொண்ணு பண்ணுது. ஸ்நாக்ஸ் எல்லாம் அந்த பொண்ணு டாப் லெவலில் செய்யுது. அதனால் அதை பீட் பண்ண யாராலையுமே முடியாது. பெங்களூரில் இந்த வேர்க்கடலை போட்டு செய்வாங்க. அதனால் நான் இதில் வேர்க்கடலை போட்டு மிளகாத்தூள் மறந்து போயிட்டேன். இப்போ நான் அதை சேர்த்து பிசைஞ்சிடுறேன். முதலே போட்டிருக்கணும், கொஞ்சம் எடுத்து வைக்காமல் போயிட்டேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் வெங்காயம் நிறைய இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி, இது எண்ணெயில் பொரிச்சிக்கணும். பார்த்து போடணும். பாருங்கள், இப்படி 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 உதிர்த்த மாதிரி பண்ணணும். இப்படி இப்படி நசுக்கி நசுக்கி போடணும். சூடு இப்படி நசுக்கிக்கலாம். நம்ம போட்டாலும் அது நம்ம உருண்டை உருண்டையாக அது போய் நின்று இருக்கும். அதனால நம்ம இப்படி இப்படி நசுக்கிக்கிட்டால் அதே கூட உடஞ்சிரும். இப்போ எடுத்துடலாம். பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. மொறு மொறுன்னு பக்கோடா சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி வேர்க்கடலை போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே டேஸ்ட் பிச்சிட்டு போகும். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.